ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. நீங்கள் எல்லா நன்மைகளையும் நிறைவாக பெற்றுக்கொள்வீர்கள். எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய இரக்கத்தின் ஊற்று கத்தோலிக்க தியான இல்லத்தில் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட தொண்ணூற்றி ஐந்து அப்பா அம்மாக்களுக்கு உணவளித்து உதவி செய்யக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இதுவரையிலும் நீங்கள் செய்த எல்லா உதவிகளுக்காகவும் இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி உங்களுக்காக ஜெபித்து ஆண்டவருடைய மகிமையுள்ள கரம் உங்கள் வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்தும் என்ற வாழ்த்துக்களோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் எவ்வளவோ காரியங்களை நாம் சாதிக்க விரும்புகிறோம். நிறைய சேர்க்கிறோம், நிறைய படிக்கிறோம், நிறைய காரியங்களை எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதிலே ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கும். ஆனால் அந்த பயணம் எல்லாம் முடியும் பொழுது ஒரு காலம் வருகிறது. அந்த காலம்தான் முதுமையின் காலம். இந்த முதுமையின் காலம் நமக்கு வரும் பொழுது மனித வாழ்க்கையை கொஞ்சம் யோசித்து பாருங்க. புகழ், பெயர், இந்த உலகத்தில் இருக்கிற சாதனை எல்லாமே அது பயன்படாத ஒன்றாக மாறிவிடுகிறது. இந்த உலகத்தில் மனித வாழ்க்கையில் இந்த முதுமை என்ற ஒன்று வரும் பொழுது தனிமையும் பலவிதமான புறக்கணித்தலையும் நாம் காண்கிறோம். இந்த நாளிலும் பாப்பா என்ற இந்த சகோதரி, இந்த தாயார், ரெண்டு பிள்ளைகள், இவர்களுக்கு எழுபத்தி நான்கு வயதுக்கு மேலாகுது, மகன்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு உதவி செய்யவோ உணவாக்கி கொடுக்கறதுக்கோ உதவியாக கரம் நீட்டவோ உறவுகள் இல்லாத ஒரு சூழ்நிலை. இவர்களுக்கு நம்முடைய தியானத்திலிருந்து நீங்கள் எல்லாரும் ஆண்டவருடைய பெயரால் செய்கின்ற உதவியின் மூலம் இன்று முதல் அவர்களுக்கு உரிய உணவு அனுப்பப்படுகிறது. கடவுள் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனால் பிரியமானவரை, நமக்குள்ளாக ஒரே ஒரு சிந்தனை வர வேண்டும். உறவுகளை சம்பாதித்து கொள்ள வேண்டும். நம்முடைய உறவுகள், நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்மோடு இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரோடும் நாம் இனிமையை, நல்லதை கொடுத்து கொண்டே இருப்போம். கண்டிப்பாக கடவுள் நம்முடைய வாழ்க்கையை ஒரு அற்புதமுள்ள அர்த்தமுள்ள வாழ்வாக மாற்றுவார். ஆண்டவருடைய பெயரால் மீண்டும் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இதோ எங்கள் வாழ்க்கையில் உறவுகளை சம்பாதித்து கொள்ள, உறவுகளை நாங்கள் உம்முடைய கிருபையினால் ஒவ்வொரு நாளும் காத்துக்கொள்ள அருள் புரியும். எங்களை ஆசீர்வதியும். ஏழை எளிய பிள்ளைகளால் கைவிடப்பட்ட தொண்ணூற்றி ஐந்து அப்பா அம்மாக்களுக்கு உம் பிள்ளைகள் வழியாக செய்கின்ற எல்லா உதவிகளுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த பாப்பா சகோதரி அவர்களுக்கு காது கேட்காது, பெரிய வேலை ஒன்றும் செய்ய முடியாதபடி பலவீனமான ஒரு நபர். ஆண்டவருடைய பெயரால் நிச்சயமாக நாம் இவர்கள் இருக்கிற வர கடவுளுடைய நாம மகிமைக்காக கடவுளும் கொடுத்திருக்கிற ஒரு நல்ல வரமாக இவர்களை தொடர்ந்து பராமரிக்க இறைவன் உதவி செய்வார். உங்கள் அன்புக்காக உதவிக்காக நன்றி. God bless you. மரியே வாழ்க.